Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டைலர் கடை வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு நிறைய டைலருங்களும் இருக்காங்க. வீட்டில் தைக்கிறவங்க கூட அவங்க இந்த மாதிரி நூலெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. என்ன தான் நூல் சுற்றி சுற்றி வச்சாலும் இந்த சிக்கு மட்டும் தடுக்கவே முடியாது. நூல் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். எவ்வளோ நூல் வேஸ்ட் ஆகும். நாம்பளும் தைச்சி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மழுக்கு போட்டு சுற்றி வைப்போம். இப்படி கூட சுற்றி வைப்போம், இல்லை ஸ்டிக்கர் ஒட்டி வைப்போம். நீங்கள் என்ன பண்ணாலும் அது வேலைக்கு ஆகாது. ஒவ்வொரு டைமு வந்து அவசரத்துக்கு நாம் அப்படியே போட்டு வச்சுருவோம். ஏன்னா துணி தைச்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு அப்படியே போட்டு வச்சுருவோம். ஒவ்வொன்றும் நம்ம கவனிச்சிட்டு இருக்க முடியாது. இது இந்த மாதிரி சிக்காகாமல் இருக்கிறதுக்கும் அது ஒழுங்காக வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் என்ன பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து சிக்கு எடுத்துகிட்டு சுற்றி வச்சுருங்க. ஓரத்துலலாம் நல்லா சுற்றி வச்சுருங்க. இப்படி தான் நம்ம போட்டு வைப்போம். போட்டு வச்சாலும் அப்போவும் இந்த மாதிரி எப்படியாவது வந்துடும். அது ஏன் வந்துடுதுன்னு தெரியல. காசு போட்டு வாங்குற இந்த நூல் இவ்வளோ வேஸ்ட் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் என்ன தான் இவ்வளோ கலர் இருந்தாலும் நம்ம புதுசாக யாராவது துணி கொடுத்தாக்கா அந்த கலர் இருக்காது. மறுபடியும் போய் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இத்தனை கலர் இருந்தாலும் அந்த துணி கொடுக்கும்போது அந்த கலர் நமக்கு இருக்காது. அதனாலேயே நூல் வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கடை வச்சுருக்கவங்களும் சரி, நிறைய வச்சுருப்பீங்க. அது இனிமேல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு tips தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நூலெல்லாம் சிக்கு எடுத்து நல்லா சுற்றி வச்சுருங்க. இப்போ இந்த அரிசி பை நம்ம எடுத்துருக்குறோம். இந்த ஒரு சைடு மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நீட்டமாக நீட்டி கூட இப்படி ஒரே பையை விரித்து கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம லென்த்தாக தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு பக்கம் எடுத்தால் கூட போதும். வழக்கம் போல் நாம் அரிசி பையை tips தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அரிசி பையில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரிட்ஜு மேட்டு, வண்டி கவரு, கால் மேட்டு தைக்கிறதுலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக எங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஒரு பக்கம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த குழந்தைங்க போடுறாங்க இல்லைங்களா, அந்த ப்ராகு துணி, ப்ராகு கவுன் போடுறாங்க இல்லைங்களா, அந்த ப்ராகில் இருக்கிற அந்த அடுக்கடுக்காக துணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று கொடுத்தது தான் இந்த நெட்டு துணி. இது வந்து எதுக்காவது தூக்கி போகிறதுக்கு மனசு இல்லாமல் வச்சுருந்தேன். இப்போ அதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எவ்வளோ பெருசாக இருக்கும் நெட்டு துணி. இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் ஆகும், அப்படியே கிராஸ் துணி மாதிரி இப்படி இப்படி ஆகும். இப்படி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிராஸ் துணி இந்த பக்கம் எடுத்துக்கணும். இப்படி எடுத்திங்கன்னா பாருங்கள், ஜிங்க் ஆகாது. இது நேர் பீஸ், நேர் பீஸ் இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி 6 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி இருக்கும். இப்போ நம்ம லென்த்து வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் இந்த சைடில் ஜாயின் பண்ணி லென்த்து பண்ணிக்கணும். இப்போது இது ஒரு கிளாத்தாக கூட இருக்கலாம். ஒரு கிளாத் இருந்தால் தைக்கிறது கொஞ்சம் தையல் சரியாக நிற்காது. நின்னாலும் நிற்கும், மெலிசாக இருக்கும். நான் வந்து டபுள் கிளாத்தாக கூட எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு கிளாத்தாக கூட எடுத்துக்கோங்க. இப்படி தான் இந்த மாதிரி நிறையா பீஸ் கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த துணியெல்லாம் பாருங்கள் கட் பண்ணிட்டேன். இப்போது 6 பீஸாக இருந்துச்சுன்னா ரெண்டாக 6 இன்ச்சாக இருந்துச்சுன்னா ரெண்டாக மடித்து வச்சு கூட தைச்சிடலாம். 3 பீஸ் 3 இன்ச்சாக இருந்துச்சுன்னா ஒரு துணியே போதும். அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒத்த துணியே போதும். அதனால் இப்படி வச்சு இப்போது நாம் இந்த ஓரத்தில் தையல் விட்டுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்று தைச்சாச்சு. இந்த பக்கமும் கரையை மடித்து தைக்கிற மாதிரி தைச்சிடணும், இந்த பக்கமும் தைச்சிடணும். இப்போது இந்த இடத்துல வந்து வச்சு தைச்சிட்டு அதுக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் மடித்து தைச்சிக்குங்க. இந்த ஓரத்தில் மடித்து தைச்சிடுங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் இங்கே வச்சு இந்த கீழே இருக்கிறதுக்கு மேலே 1 இன்ச்சு தள்ளி வச்சு லென்த்தாக தையல் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக படி கெட்டு மாதிரி தைச்சாச்சு. இப்போ இந்த சைடில் வந்து இப்படி இருக்கும் இல்லையா, ஓப்பனாக இருக்கும். இந்த இடத்துல நேராக அப்படியே தையல் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லா இதுவுமே இந்த பக்கம் மட்டும் தையல் விட்டாச்சு. இது ஓப்பனாக இருக்கும், இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா இந்த சைடும் தையல் விட்டாச்சு, பார்த்தீங்கன்னா வராது. இப்போ ஒரு 2 இன்ச்சுக்கோ இல்லை 3 இன்ச்சுக்கோ ஒரு தையல் இப்படி நேராக விட்டுக்கலாம். இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு இப்படி வரிசையாக தையல் விட்டுக்கிட்டு வந்துடலாம். இந்த இடத்துல இருந்து இப்படி இந்த மாதிரி ஒரு 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு வரிசையாக தையல் விட்டுக்கிட்டு வந்துடலாம். நீங்கள் இப்படி கூட அளவு வச்சுக்கலாம். ஒரு நூல் கண்டு வந்து வச்சு அந்த சைஸுக்கு வந்து பாருங்கள், நான் ஏற்கனவே மார்க் பண்ணதை கரெக்டாக தான் இருக்குது. அந்த மாதிரி சைஸுக்கு வந்து வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. வரிசையாக இப்படி வச்சுட்டு அப்புறம் இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்ட்டு வச்சு வச்சு நீங்கள் மார்க் பண்ணி அந்த நேராக தையல் விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக வரிசையாக தையல் விட்டாச்சு. இப்போ இது என்ன பண்ணணுன்னா பை மாதிரி மாட்டுறதுக்காக இந்த ஓரத்தில் வந்து இப்படி மடித்து தைச்சிக்கலாம். உள்ளே வந்து இந்த வேஸ்ட் இது வந்து ஏதோ ஒரு சாக்ஸ்லேயோ இல்லை வேறு எதுலேயோ வந்து இந்த பேன்சி பையெல்லாம் கடைங்களை கொடுக்கும்போது அதில் வந்து இந்த கயிறு கொடுத்துருப்பாங்க. அந்த கயிறு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது இப்படி வச்சுட்டு இப்படி ஓரத்தில் மடித்து தைச்சிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா தைச்சி முடிச்சாச்சு. நம்ம ஏன் இந்த பக்கம் வந்து தையல் போட்டோம் அப்படின்னா இது அப்படியே கூட விட்டுருக்கலாம். அப்படியே விட்டால் என்ன ஆகுன்னா இந்த மாதிரி நூல் வச்சிட்டு இருக்கும்போது இப்போ இங்கேருந்து மட்டும் தையல் விட்டுருந்தா இந்த நூல் வரிசையாக அடக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒன்று எடுத்தால் மறுபடியும் எல்லாம் விழுந்துடும். இப்போ பக்கத்தில் பக்கத்தில் தையல் விட்டதுனால ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒரு 3ஓ 4ஓ இந்த மாதிரி போட்டுக்கலாம். கம்மியாக இருக்கிற நூல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிப்பாக நின்றுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் நெட்டு துணி எடுத்துருக்குன்னா என்ன கலர் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நெட்டு துணியில் தைச்சிட்டு இருக்கும்போது துணியில் தைச்சிங்கன்னா நீங்கள் என்ன கலர் இருக்குன்னு தெரியாது. இப்போ இந்த நெட்டு துணிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள் நிற்கிது, சாயாது. இப்போ நம்ம ஒரு 2 கூட எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு எடுத்துட்டாலும் பாருங்கள், ஒன்று இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று சிக்கு விழாது. கலரு நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் வெளியே என்ன கலருன்னு. இதில் பார்த்தே நம்ம எடுத்துக்கலாம். என்ன கலருன்னு பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். எவ்வளோ நூல் இருந்தாலும் சரி, இதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாம் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கயிறு கட்டி இப்படி எடுத்தோம் இல்லைங்களா, இதுவும் எலாஸ்டிக் கயிறு. ஸ்டிப்பான கயிறாக இருந்தால் கூட இது வந்து என்ன ஆகுதுன்னா இப்படி மாட்டும் போது இப்படி சுருங்கிடுது. பார்த்தீங்கன்னா இப்படி சுருங்கிடுது. அதுக்காக என்ன பண்ணுன்னா, நான் இந்த கட்டைப்பையில் இருக்கிற அந்த கட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து உள்ளே போட்டுடலாம். ஏன்னா இந்த பையை வந்து தொங்க விடுற மாதிரி தான் நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மடங்குது. அதனால் அந்த உள்ள ஒரு குச்சி மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டிப்னஸுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் இந்த கட்டைப்பை குச்சி எடுத்திருக்கேன். இப்போது இந்த பக்கம் வந்து எடுத்தாச்சு. ஏன்னா இது அப்படியே விட்டாக்கா இப்போ உள்ளே மாட்டிக்கும். அதனால் என்னென்ன ஐடியா பண்ணணுன்ட்டு இருக்குது. இப்போது இது நடு சென்டரில் இருந்துச்சுன்னா கூட போதும், இல்லை ஓரத்தில் இருந்தாலும் போதும். நமக்கு வந்து அந்த ஸ்டிப்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த கயிறு மட்டும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டாக இப்படி மடங்கிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள் மடங்கலை. இப்போ இதை நம்ம கட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு டைலரிங் கடைக்கு தேவையான அந்த நூல் சிக்காகாமல் அருமையான ஒரு tips வீடியோ தான் பார்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எது எடுத்தாலும் பாருங்கள், எது எடுத்தாலும் வந்து ஒன்று சாயாது. சாஞ்சாலும் அது அதுக்குள்ளேயே தான் இருக்கும். வேஸ்ட் ஆகாது, எதுவுமே இனிமேல் வேஸ்ட் ஆகாது. நூல் வந்து சிக்கு விழாது, நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சி வச்சுக்கிட்டால் அந்த நெட்டு துணியில் தைக்கிறதுனால தான் உள்ளே இருக்கிற கலரெல்லாம் அப்படியே தெரியுது. இது இன்னும் நேராக இந்த குச்சி வந்து நல்ல பெரிய குச்சியாக இந்த காலண்டருக்கு ஒரு ஸ்டிப்னஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் அந்த குச்சியை வந்து நேராக இங்கேருந்து இது ஒரே குச்சியாக கொடுத்துருங்க. ஒரே குச்சியாக கொடுத்துட்டு கயிறு இந்த மாதிரி இந்த கிட்டத்தட்ட அந்த பெரிய காலண்டர் மாதிரி தான், அந்த காலண்டர் மாதிரி தான் வந்து நம்ம தைக்கணும். அது ஒரு குச்சியை கொடுத்து இங்கே மட்டும் லூப்பு வச்சு தைச்சிட்டிங்கன்னா மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த tips வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.